அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மு.ஜீவிகா ஸ்ரீ. நான்காம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, குன்னாக்குளம், மண்ணச்சநல்லூர் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஔவையார் ஆத்திசூடி ஒப்புவித்தல். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடில், எண்ணெழுத்து இகழில், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியில், அவ்வியம் பேசில், அக்கண் சுருக்கில், கண்டொன்று சொல்லில், நப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடில், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பெண் நன்றி மறவில், பருவத்தே பயிற்சி, மண்பறிந்து உண்ணில், இயல்பு அல்லாதன செய்யில், அரவம் மாட்டில், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசில், அழகு அல்லாதன செய்யில், இளமையில் கல், அறனை மறவில், அனந்தல் ஆடில், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடில், கூடிப் பிரியில், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பில், கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர் இணைத்து இரு, சித்திரம் பேசில், சீர்மை மறவில், சுளிக்கச் சொல்லில், சூது விரும்பில், செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து செல், சையென திரியில், சொற்சோவு படில், சோம்பித் திரியில், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடில், தூக்கி வினை செய், தெய்வம் இகழில், தேசத்தோடு ஒட்டி வாழ், தையல் சொல் கேளில், தொன்மை மறவில், தோற்பன தொடரில், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியில், நீர் விளையாடில், நுண்மை நுகரில், நூல் பல கல், நெற்பயிர் விளைவு செய், நேர்பட ஒழுகு, நைவினை நணுகில், நொய்ய உரையில், நோய்க்கு இடம் கொடில், பழிப்பன பகரில், பாம்பொடு பழகில், பிழைபடச் செல்லேல். பீடுபெற நில். புகழ்ந்தாரைப் போற்றி வாழ். பூமி திருத்தி உண். பெரியாரைத் துணைகொள். பேதைமை யகற்று. பையலோடு இணங்கேல். பொருள்தனைப் போற்றி வாழ். போர்த்தொழில் புரியேல். மனந்தடு மாறேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மிகைபடச் செல்லேல். மீதுண் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லில் நல்லாள் தோள்சேர். மேன்மக்கள் சொல்கேள். மைவிழியார் மனையகல். மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முக்கூறல். வித்தை விரும்பு. வீடுபெற நில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடிவாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டி வினைசெய்யேல். வைகறைத் துயிலெழு. ஒன்னாரைத் தேறேல். ஓரம் செல்லேல். அனைவருக்கும் நன்றி.